மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இதன் காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிலும் வெற்றியே ஏற்படும். எதிரிகள் கூட உங்களுக்கு பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உங்களுக்கு உண்டாகும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உடல் நிலையில் கவனத்தை செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம். அரசாங்க காரியங்கள் தாமதமாகவே முடியும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானின் பார்வைகள் ஐந்தாம் இடத்திற்கு படுவதால் எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டாகும். சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு சரியாகும். எடுத்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். திருமண முயற்சிகள் கைகூடும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் உறவினர்களாலும் நண்பர்களாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும் என்றாலும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் மிக சிறப்பாக செய்வீர்கள். அதே போல அதிகாரிகளின் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். சனி பகவானின் பார்வை உங்கள் ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு பதிவதால் சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற பலன்கள் கிடைக்கும். தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரங்கள் சிறப்பாக நடக்கும். எதிர்பார்த்ததை விடவும் பண வரவு கூடுதலாக கிடைக்கும். ஆனால் அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்க்கும் லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதில் இந்த காலகட்டத்தில் தடை தாமதம் ஏற்படக்கூடும். டிசம்பர் மாதத்தின் இறுதியில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து உங்கள் ராசியிலிருந்து பனிரெண்டாம் இடத்தை பார்வையிடுவதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழும். நண்பர்களும் அனுகூலமாக இருப்பார்கள். அவர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் எடுத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பண புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகும்.
வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். குடும்ப பெரியவர்களால் நன்மைகள் எனக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் இந்த காலகட்டத்தில் நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் உடல் நலனில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அவருடைய உடல் ஆரோக்கியமும் சிறிய அளவில் பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும். தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் அலுவலகத்தில் பணி சுமை ஏற்படுவதால் மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். உயர் அதிகாரிகளை இந்த காலகட்டத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றமும் பணிமாற்றமும் ஏற்படக்கூடும். எதிர்பார்க்காத சலுகைகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்கள் ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவதால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படும். உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை காணப்படும். இருந்தாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்கள் ராசியிலிருந்து பனிரெண்டாம் இடத்தை பார்வையிடுவதால் குடும்பத்தில் பொருளாதார முன்னேற்றத்தில் சிறிது சரிவினை சந்திக்க நேரிடும். உங்கள் திறமைக்கு ஏற்ற நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாக்கு சாதுரியத்தால் எதையும் சாதிக்க முடியும். ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய நினைத்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்று வரும். வரவேண்டிய பணம் சரியான நேரத்தில் கைக்கு வரும். செலவுகளை கணிசமாக குறைத்து சேமிக்க பழகுங்கள். குடும்பத்தினர் ஆதரவு எப்போதும் போல் உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். சொந்த பந்தங்களால் ஒரு சில தொல்லைகள் ஏற்படக்கூடும். கொடுக்கல் வாங்கலை முற்றிலுமாக இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்வது நல்லது. உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். திட்டமிடாத பயணங்கள் நிறைய உண்டாகும். முன்பின் தெரியாத நபர்களிடம் அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவதால் நண்பர்களோடு வீண் விவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். மருத்துவ செலவுகள் அவ்வப்போது தோன்றி மறையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். தொழில் வியாபாரத்தில் உள்ள சூட்சமங்கள் புரிய வரும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து இருப்பதால் இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். சனி பகவான் உங்கள் செயல்கள் எல்லாம் ஆதாயமாக்குவார். நினைப்பதையெல்லாம் நடத்தி வைப்பார். தடைப்பட்டிருந்த வேலை ஒவ்வொன்றாக நடக்கும். ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் உங்கள் ராசிநாதன் வக்ரமடைந்து இருப்பதும் யோகமான நிலையாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம், குடும்பத்தில் நிம்மதியும் உண்டாகும். உங்களுடைய நட்சத்திரநாதன் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் செய்து வரும் தொழிலில் அதிகபட்ச அக்கறை தேவைப்படும்.
பார்த்து வரும் உத்தியோகத்தில் நியாயமாக செயல்படுவதால் நன்மை உண்டாகும், லாபம் அதிகரிக்கும். சனி பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் செயல்பாடுகளும் நியாயமாக இருக்கும். சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் ஆசைகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகளில் கவனம் செலுத்துவதால் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மையானதாக அமையும். சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் யோகமான பலன்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். செய்து வரும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இந்த நேரத்தில் சனி பகவான் வேலைகள் எல்லாம் நினைத்தபடி நடக்கும். தடை இல்லாமல் வெற்றி பெறும் காலம். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம், விரயஸ்தானங்களுக்கு சனி பகவானின் பார்வை உண்டாவதால் குடும்பம், குழந்தைகள் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. தந்தையின் உடல் நிலையில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். வரவு செலவுகளில் கவனமாக இருப்பது நன்மை தரும். புதிய முயற்சிகள், ஒப்பந்தங்களில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல பணிபுரியும் இடத்தில் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும். எனவே கவனமுடன் இருங்கள். உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருப்பதால் பொருளாதார நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்த்த வரவு உண்டாகும். வியாபாரம், பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். வெளிநாட்டு தொடர்புகள் லாபத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். வழக்குகளில் சாதகமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய காலம் இந்த காலமாக உங்களுக்கு அமையும். அவ்வப்போது உடல்நிலையில் கவனம் செலுத்தி வருவதும் அவசியமாகிறது. இந்த நேரத்தில் புதன் பகவான் வக்ரமடைந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஒப்பந்த விவகாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பத்திரங்களில் கையெழுத்திடும் பொழுது தாய் பத்திரத்தை பார்த்து நன்றாக பார்த்து படித்து அதன் பிறகே கையெழுத்திட வேண்டும். வீடு, நிலம் வாங்குவது, விற்பது போன்றவற்றை ஒத்திவைப்பது இந்த காலகட்டத்தில் மிகவும் அவசியம். நன்றி, வணக்கம்.